தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. 19 20/7/2024 சனிக்கிழமை, ஆத்தூர் கோட்டை ஸ்ரீ காய நிர்மலேஸ்வரர் திருக்கோயில் நெய்வேலி சிவனடியார்கள்லாம் உழவாரம் திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானம் அவருடைய அருளாசியுடன் 76வது உழவாரப்பணி நடந்து கொண்டிருக்கிறது. காலையில் நாங்கள் 2 வேனில் வந்து அடியார்கள்லாம் வந்திருக்கோம். உள்ளூர் அடியார்களும் வர்றாங்க, வந்திருக்காங்க. புதுப்பட்டு இந்த மையத்தில் இருந்தெல்லாம் வர்றாங்க. உளுந்தூர்பேட்டை. காலை அன்னம்பாளிப்பு நம்மளுடைய சிவநேய செல்வர் திரு சிவராஜ் ஐயா அவர்களுடைய குழுவினர் அடியார் பெருமக்களோடு வந்திருந்து காலை அன்னம்பாளிப்பு. கருவிகளெல்லாம் இங்கே இருக்கிறது ஆயத்தமாக. இப்போது காலை உணவு முடித்துட்டு உழவாரம் ஆரம்பிக்க இருக்கிறோம். கோயில் திருப்பணி நடக்குது. இது சோழர் காலத்து திருக்கோயில். அக்காலத்தில் சோழர்கள்லாம் வந்து அங்கங்கே முகாமிடும்போது திருக்கோயில்கள் அமைப்பது வழக்கம். அந்த வகையில் இந்த கோயிலும் அமைக்கப்பட்டது. இலவணாசூர் கோட்டை கோயில், அங்கே அடுத்ததாக ஜம்புகேஸ்வரர் ஜம்பை, இது போன்ற பல திருக்கோயில்கள் இந்த பகுதியில் சோழர்களால் எழுப்பப்பட்டது. அதில் ஒரு கோயில் என்று கருதுகிறோம். அந்த திருக்கோயில் தான் இப்போ நம்ம வந்திருந்து உழவாரம் செய்ய இருக்கின்றோம். காவாய் கனகத்திரளே கைலை மலையானே போற்றி. அடியே நெய்வேலி சிவகண முருகப்பன் பேராசிரியர். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும். 63 நாயன்மார்களுக்கும் திருக்கோயில். கனகத்திரளே போற்றி. சைவ சித்தாந்தத்தில் சரியை கிரியை யோகம் என்று சொல்வார்கள். முன் செய்த தவத்தின் ஈட்டம். அந்த வகையிலே திருக்கைலாயம் நாம் செல்ல வேண்டுமென்றால் இறைவன் கொடுத்த உடம்பை பயன்படுத்தி சரியை கிரியை யோகம் போன்ற தொண்டுகளை செய்ய வேண்டும். இறைவன் மனம் மொழி மெய் ஆகிய 3 கரணங்களை நமக்கு அருளியிருக்கிறார். அந்த வகையில் மெய்யாகிய அந்த கரணத்தை கொண்டு செய்வதுதான் உழவாரம். அப்பர் சுவாமி நமக்கு காட்டிய சரியை தொண்டு.
சிந்தை இடையரா அன்பும் திருமேனி தன்னில் அசைவும் கந்தை மிகையாம் கருத்தும் கை உழவாரப் படையும் வந்திலி கண்ணீர் மழையும் வடிவில் பொழி திருநீரும் அந்தமிலா வேடத்து அரசு எதிர் வந்தனைய என்று அப்பர் சுவாமியினுடைய வரலாற்றை பெரிய புராணத்திலே சுவாமிகள் அருளியிருக்கின்றார். அந்த வகையில் சுவாமிகள் உழவாரம் செய்கிறது நமக்கு காட்டி அந்த வழியை நமக்கு என் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க என்று திருவெம்பாவையில் மாணிக்கவாசக பெருமான் அருளியிருக்கிறார். அந்த வகையிலே நமது அடியார் பெருமக்கள் இன்று வந்து கோட்டை ஸ்ரீ காய நிர்மலேஸ்வரர் திருக்கோயிலிலே உழவாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். கொடுத்த உடம்பை பயன்படுத்தி இறைவனுக்கு தொண்டு செய்கின்றோம். சென்னைக்கு செல்ல வேண்டும் என்றால் ஏதேனும் ஒரு வாகனத்திற்கு பதிவு செய்ய வேண்டும். அதுபோல் திருக்கைலாயம் நாம் செல்லணும் அப்படின்னா அந்த பதிவு தான் இந்த உழவாரம் போன்ற பணிகள்லாம். நாளைக்கு நாம் செல்லக்கூடிய வீடு தான் இறைவன் இருக்கக்கூடிய இடத்திற்கு வீடு என்று பெயர். நாளைக்கு அதுக்கு செல்கிறோம். நாளைக்கு செல்ல போகிற வீட்டை இன்னைக்கு சுத்தப்படுத்தி வைக்கிறது போல் இறைவன் திருக்கோயிலில் எழுந்தருளி அன்பர்களுக்கு ஆசி வழங்கி கொண்டிருக்கின்ற திருக்கோயில் உழவாரம் என்பது நமக்கு கிடைத்த ஒரு பெரிய வாய்ப்பு. நம்மளுடைய ஐயா வாரியார் சுவாமிகள் திருக்கோயிலுடைய சிறப்பை சொல்லுவார். சாமி எங்கேயுமே இருக்காங்க, அப்படி இருக்கும்போது கோயில் அப்படி என்ன சிறப்பு அப்படின்னுவாங்க. எல்லா இடத்துலையும் பசு பால் சுரக்கின்ற வழியாக இருந்தாலும் கூட அந்த மடியிலிருந்து தான் பால் சுரக்கும். அதுபோல் எல்லா இடத்திலும் இறைவன் இருந்தாலும் சூக்குமமாக இருந்தாலும் தூளமாக இந்த அருள் சுரக்கின்ற இடமாக இருப்பது தான் திருக்கோயில். அந்த திருக்கோயிலில் நமது அடியார் பெருமக்கள் உழவாரம் மேற்கொண்டு வருகின்றனர். உழவாரம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. பக்த கோடிகளும் அவரவர் பிரார்த்தனையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அம்பாள் அகிலாண்டேஸ்வரி அகிலத்தை ஈண்டு ஆட்சி செய்பவள்.
ஐயா நம்மளுடைய சந்திரஹாசன் ஐயா. அன்பர்கள் அற்புதமாக பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். கோவிந்தராஜ் ஐயா, பொன்னம்பலம். திரு உழவாரம் அன்பர்கள். காவாய் கனகத்திரளே போற்றி. கும்பாபிஷேக பணிகள் மிகச் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அற்புதமாக கோட்டை ஆத்தூர் அருள்மிகு காய நிர்மலேஸ்வரர் திருக்கோயில் பக்த கோடிகளுக்கு கும்பாபிஷேகம் பற்றி அற்புதமாக திருவிண்ணப்பம் செய்யப்பட்டுள்ளது. அதை நம்ம பார்க்கிறோம். 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருவண்ணாமலைக்கு நிகரான அக்னித்தலமாக விளங்கும் ஆத்தூர் கோட்டை அருள்மிகு காய நிர்மலேஸ்வரர் தற்போது திருப்பணிகள் துவங்கப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது என்பதை இதில் நம்ம பார்க்குறோம். திருக்கோயில் திருமண்டபம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. கோயில் பெருமானுக்கு அலங்கார பொருள்கள் எல்லாம் சுத்தம் செய்யப்பட்டிருக்கின்றன. திருவிளக்குகள் சுத்தம் செய்யப்பட்டிருக்கின்றன. சிவாய நம. சிவாய நம. இந்திரிய வயமயங்கி இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அருநரகில் வீழ்வேனை சிந்தை தன்னை தெளிவித்து சிவமாக்கி என்னை ஆண்டு அந்தமில்லாந்தம் அன்பல் தில்லை கண்டேனே. சிவாய நம.
எரியுமா? இப்ப எரிஞ்சா போடுங்க, இல்லைன்னா எரிஞ்சிரும், அந்த வீட்டில் எரிஞ்சிரும்.
இதில் அந்த நுனியெல்லாம் கட்டி போட்டால் எரிஞ்சிடும்.
சரி, அப்ப போட்டுருங்க.
மரக்கிளைகள்லாம் வெட்டப்பட்டு விலாசமாக திருப்பணி வேலை நடப்பதற்கு வசதியாக இங்கே வியாபாரம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது.
பூரா எடுத்து பார்த்து பெருசு.
காவாய் கனகத்திரளே போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப்பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, பராத்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி. அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் எப்பூமிசை என்னம்பாலிக்கும் மாறு கண்டின்புற இன்னம்பாலிக்குமோ இப்பிறவியே. மண்ணினில் பிறந்தார் பெரும்பயன் மதிசூடு மன்னலார் அடியார் தமை அமுது செய்வித்தல் கண்ணினார் அவர் நல்விழா பொலிவு கண்டு ஆறுதல் உண்மையாமெனில் உலகர் முன் வருகையென உரைப்பார். சைவ சித்தாந்தத்தினுடைய பேராசிரியராகவும் இந்த பகுதியிலிருந்து சைவ அன்பர்களுக்கு ஞானத்தை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இன்று காலை நமக்கு உணவளித்த சிவராஜ் ஐயா அவர்கள், அமைப்பாளர் ஐயா அவர்கள், இந்த ஆத்தூர் மையத்தினுடைய அமைப்பாளர் ஐயா அவர்கள். அதே போல் மதிய தேநீரெல்லாம் நமக்கு நடராஜன் ஐயா அளித்தாங்க. நான் ஐயா அவர்களுக்கு தொடர்பு கொண்ட ஐயா மத்தியானம் இது அன்னம்பாளிப்புக்கு ஏற்பாடு பண்ணுங்க ஐயா, ஒரு 60 பேர் வருவாங்கன்னு. நான் ஐயாவே இல்லை, ஆனால் அந்த அடியார் செய்து கொடுத்தா அவ்வளோ அற்புதமாக அன்னம்பாளிப்பு மத்தியானம் மிக சிறப்பாக செஞ்சுருந்தாங்க. அவருடைய திருவடிகளை போற்றி வணங்கி, காவாய் கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
ஆரமுதானாய் போற்றி. வீடியோ ஓடிக்கிட்டு இருக்குல்ல?
எல்லாம் வல்ல பெருமானுடைய கருணையால்
எனக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியாது.
ஒரு நம்பர் ஓடும், இந்த ஓடுது.
ஐயா அவர்களை போற்றி வணங்கி,
ஓ,
ஐயா ஐயா இருக்கட்டும் ஐயா, ஐயா இருக்கட்டும்.
நீ பிடிக்குமா, நீ பிடிக்குமா, சும்மா ரெண்டு வாங்க, இருடு, நீ வாங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி,
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ரெண்டு வார்த்தை பேசுங்க.
கொடுத்துட்டீங்க இப்படி போதுமாண்ணா? எல்லாம் அனைத்து அடியார் பெருமக்களும் இன்றைக்கி ரொம்ப நல்ல நாள். இன்றைக்கி எங்கள் கோயிலில் பௌர்ணமி பூஜை. இன்றைக்கி ரொம்ப சிறப்பாக இன்றைக்கி வந்திருக்கீங்க. இன்றைக்கி எங்களால் இருந்து உங்களை உபசரிக்க முடியல, பக்கத்தில் இருந்து. ரொம்ப பிரசித்தி பெற்ற தலம் இது. இது வந்து முக்தி தலம். இது காய நிர்மலேஸ்வரர் சுவாமி பேர். காயத்தை நிர்மலம் செய்பவர், உடம்பு இல்லாமல் செய்கிறவர் நம்ம சுவாமி. ஆமாம், நீங்கள் பார்த்துருப்பீங்க, தீபாரணை காட்டினாங்கன்னா அப்படியே அந்த தீப ஒளி சுவாமி மேலே தெரியும். ரொம்ப விசேஷம். அதே மாதிரி தட்சிணாமூர்த்தியும் நந்தி மேலே இருக்கார். முருகன் மேலே இங்கே பாடல்கள்லாம் பாடியிருக்காங்க சதானந்த சுவாமிகள்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அம்பாளும் இன்னைக்கு இங்கே வந்ததே ரொம்ப சிறப்பு. அதுவும் நெய்வேலியிலேருந்து இங்கே அடியார்கள் வந்திருக்கிறீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனால் இருந்து என்னால் உபசரிக்க முடியல, அது ஒரு பெரிய கஷ்டம். அந்த குறையை எங்கள் அடியார்கள் தீர்த்து வச்சுட்டாங்க. ஒரு பெரிய வாய்ப்பை வந்து ஐயா எங்களுக்கு கொடுத்தாரு அடியார்களுக்கு. ஏன்னா சேக்கிழார் சுவாமி சொல்லும் போது அதான் சொல்கிறார், மண்ணினில் பிறந்தார் பெரும்பயன் மதிசூடும் அண்ணலார்தமை அமுது செய்வித்தல் தான் முதல்ல. அந்த வாய்ப்பை வந்து எங்களுக்கு நீங்கள் எல்லாம் கொடுத்துருக்கீங்க. ஆமாம், அதனால் அந்த பேரை எங்களுக்கு கொடுத்ததுக்கு உங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. எங்கள் ஆலயத்துக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
ஐயா, அந்த புக் எடுத்துருவாங்க ஐயா. அம்மா, இந்தாங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா
இறைவா போற்றி.
சொல்றீங்க.
சென்னிமலை முருகப்பெருமான் தரிசனம் மாலை. அற்புதமாக வட சென்னிமலை என்று இதற்கு பெயர். தலைவாசலை நோக்கி, ஆத்தூரிலிருந்து தலைவாசலை நோக்கி வரும் வழியில் அற்புதமான திருத்தலமாக மலை கோயிலாக இருக்கிறது.
யார் கூட போனீங்க?
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. போங்க போங்க, சிவா சிவா சிவா.
ஏங்க என்ன வச்சு எடுக்கலையா?
இந்த வரம்மா.
செல்ஃபி உங்களை எடுக்கிறாங்க அவங்களாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோ.